Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதர் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 inch pot 20 kg grow பேக்கில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸு செம்ம சூப்பராக ஹெல்த்தியாக புஷியாக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து ஃப்ரீ புக்கிங் பண்ணியிருந்தீங்க. Double delight rose, 7 days rose, பிரியட்டமா rose இதெல்லாம் வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்து நான் நியூவாக ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கணும் அதை மட்டும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். செம்ம சூப்பர் குவாலிட்டி. ஸோ எல்லாமே மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் எம்எஸ்எஸில் புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிற வீடியோவில் எப்படி காமிக்கிறோமோ அப்படியே சென்ட் பண்ணிவிடுவோம். ப்ரொஃபஷ்னல்னால் மண்ணு கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான கிரிக்கிரி ரோஜா. அவ்வளோ அல்டிமேட்டாக அவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ செம்மையாக இருக்குது பாருங்கள். ஒரே செடியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட மொட்டுக்கள் பூக்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிரிக்கிரி ரோஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து மதர் பிளான்ட் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு மதர் பிளான்ட் எதுக்குடா வாங்கணும், நான் சின்ன பிளான்ட்டே வாங்கிக்கலாமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ மதர் பிளான்ட் நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். 15 டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் தண்ணி கொடுத்துட்டு, ரெகுலராக தண்ணி கொடுத்துட்டு 15 டேஸ்க்கு ஒன்ஸு உரம் கொடுத்துட்டு வந்தாலே உங்களோட செடி சூப்பராக இருக்கும். அடிக்கடி ப்ரூனிங் பண்ணி விடணும். ஸோ இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் வந்து பூத்து முடிஞ்சிடுச்சுன்னா லைட்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரூனிங் பண்ணி விட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு அடுத்த துளிர் உடனடியாக வரும் கிரிக்கிரி ரோஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ கிரிக்கிரி ரோசஸில் ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. பேர்ல் ஆரஞ்சு ஒன்று, ஒயிட்டு கிரிக்கிரி ரோஸ் ஒன்று. செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்குது 6 o'clock மேலே எடுத்துகிட்டு இருக்கேன் ஈவினிங். ஸோ அதனால் குயிக்காக என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னு மட்டும் நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? சில ரோசஸோட நேம் எனக்குமே தெரியாது. ஸோ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு கிரிக்கிரி ரோஸ் அவ்வளோ அழகாக 14 இன்ச் பாட்டில் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்ப அழகான ஒரு டபுள் கலர் ரோஜா. இது பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ரோஸு, நல்ல வாசம் இருக்கும், பர்ஃப்யூம் மாதிரி நல்ல ஸ்மெல் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. 7 டேஸ் ரோஸ், 7 டேஸும் வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தான் 7 டேஸ் ரோஸ். 7 டேஸ் ரோஸில் எல்லோ கலர் இது செம்மையாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ 20 kg பேக்கில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கல்கத்தா 300 ரோஸ். நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக ப்ளூம் ஆகும், நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், நிறைய பூக்கும். டபுள் கலர் ஷேடில் ஒரு பலூன் ரோஸ் மாதிரி சூப்பராக இருக்குல்ல. So Calcutta 300 rose. Next இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லேவண்டர் கலர் ரோஸ். ஃபுல்லாக லேவண்டர் கலர் வரும், நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், சூப்பரான ஒரு வெரைட்டி. 20 kg பேக்கில் இருக்குது. நல்ல நிறைய மொட்டுக்களோடு இருக்குது. ஒவ்வொரு செடியிலையும் மொட்டுக்களாக இருக்குது உங்களுக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா அழகான Mirabel white rose. So Mirabel வெரைட்டினாவே நமக்கு தெரியும், நிறைய கொத்து கொத்தாக பூக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இது மிராபல் ஒயிட் ரோஸ் செம்மையாக இருக்குது. ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு ஃபேரி ரோஸ். ஸோ முன்ன டைம் நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அப்போவே புக் ஆகிடுச்சு அந்த பிளான்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மேம் ஃப்ரீ புக்கிங் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்குமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் அவைலபிள் இருக்குது. அழகாக நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கிற சூப்பரான வெரைட்டி, நிறைய மொட்டுக்களோட இருக்குது. Creeper variety red fairy rose. Mirabel ஒயிட்லாம் பாருங்கள், இந்த மாதிரி தான் ப்ளூம் ஆகும். இது ஃப்ரீ புக்கிங் பண்ணியிருந்தாங்க ஆல்ரெடி. அழகான பேரடைஸ் ரோஸுங்க. ஸோ ஒரு பர்பிள் வித் லேவண்டர் கலர் ஷேடில் செம்ம சூப்பராக உங்களுக்கு நல்ல ஃப்ராக்ரன்ஸோட நல்ல பெருசு பெருசாக பூக்கிற சூப்பரான வெரைட்டி. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், நல்ல சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ரோஸு, செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ பலூன் ரோஸ் மாதிரி உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் வருது. ஸோ இந்த பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ 20 kg பேக்கில் இருக்குது. சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹெல்த்திமேட்டாக இருக்குது. லாவெண்டர் கலர் ரோஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர்லேயே இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக பூக்குறது, ஹெச்டி வெரைட்டி மாதிரி சூப்பராக பூக்குது இல்லை. ஸோ இந்த பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளான்ட்ஸ் அவைலபிள். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான orange colour HD variety rose மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குங்க இது. ஸோ இந்த ரோஸோட நேம்லாம் எனக்கு தெரியலை. ஸோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்லேயோ இல்லை வந்து ஷார்ட்ஸ்லேயோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது, செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. ஒன்லி ஒன் பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. நல்ல ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் அவ்வளோ க்யூட்டாக நல்ல பெருசு பெருசாக பூக்குது. நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது, நல்ல வாசம் இருக்குது, நிறைய பூக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல பெரிய பிளான்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது கிரிக்கிரி ரோஸ்லேயே கொஞ்சம் பிக் சைஸாக பூக்கிற வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டி, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுவுமே நிறைய பூக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா அழகாக டிஏ ரோஸ் மாதிரி ஒரு கப் ஷேப்பில் சூப்பராக இருக்குல்ல. ஸோ இந்த வெரைட்டிலாம் ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. ஸோ உங்களுக்காக நான் வந்து தேடி தேடி கொண்டு வந்திருக்கேன் செம்ம சூப்பரான வெரைட்டி. சிங்கிள் சிங்கிள் பிளான்ட்ஸ் தான் இருக்குது இந்த மாதிரி ரேர் வெரைட்டிலாம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனே பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். இனிமேல் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வீக்லி வீக்லி நியூ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக கொண்டு வருவேன். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் இருக்குது எல்லாமே. கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக குவாலிட்டியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து எந்த பார்சல் சர்வீஸில் ஆர்டர் பண்ணுறீங்களோ, உங்கள் ஏரியாவில் எந்த பார்சல் சர்வீஸ் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அழகாக முட்டையாக வருது, ஒரு கப் ஷேப் மாதிரி வருது உங்களுக்கு. இந்த ஃப்ளவர் வந்து ப்ளூம் ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸில் போடுறேன். செம்ம சூப்பராக இருக்குது, எல்லாமே மொட்டுக்களாக இருக்குது. ஒயிட் கலர் ரோஸ். இதில் பார்த்திங்கன்னா 2 பிளான்ட்டு கொண்டு வந்திருக்கேன்.
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா அபிஷரிகா. இது பார்த்தீங்கன்னா எல்லோ வித் பிங்க் ஷேடில் வரும். ஃபுல்லாக ப்ளூம் ஆயிடுச்சு இது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோ வித் பிங்க் ஷேடில் ஒரு டபுள் கலர் ஷேடில் வரும். சூப்பரான ஒரு வெரைட்டி அபிஷரிகா. இதோட செடியெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாக ஸ்டெம்லாம் இருக்குது, எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான மதர் பிளான்ட்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல பெரிய ஒரு 20 இன்ச் பாட்டில் மாற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ரோஜா மரமே உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா பிளான்ட்ஸுமே நீங்கள் வந்து கவரில் இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமேவும் சரி, பாட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே சரி, பெருசு பெருசாக இருக்குது பிளான்ட் எல்லாமே. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 18 இன்ச் 20 இன்ச் பாட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அப்படியும் முடியலன்னா ஒரு 16 இன்ச் பாட்லையாவது மாற்றிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல பெருசாகும் செடி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு டபுள் கலர் ரோஸு, ரூபி ரெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிங்க்கு வித்து ஒயிட் ஷேடில் இருக்குது. நல்ல பெரிய பெரிய பூவாக பூக்கிற ஒரு ஹெச்டி ரோஸு, ஹைப்ரிட் டீ ரோஸுன்னு சொல்லுவோம்ல, ஸோ அதுதான். இது மொட்டாக இருக்கும் போது ரெட் வித் ஒயிட் கலரில் இருக்குது. ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுக்கப்புறம் பிங்க் வித் ஒயிட் ஷேடில் இருக்குது. வாவ், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு செடியில் கிட்டத்தட்ட ஒரு 200 மொட்டுக்கள் இருக்கும். அவ்வளோ சூப்பரான வெரைட்டி, நல்ல புஷ் டைப்பில் வளர்கிற வெரைட்டி. ஸோ இவங்க கட் பண்ணி கட் பண்ணி விட்டதுனால புஷ் டைப்பில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொடி ரோஜா. ஸோ கொடியாகவும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம், புஷ் டைப்பாகவும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒரு செடியோட சைஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. எல்லா செடியுமே இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு செடி கூட குறை சொல்ல முடியாது. எல்லா செடியோட வேருமே இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பெரிய பிளான்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 இன்ச் பாட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோ க்யூட்டான ஒரு சூப்பரான வெரைட்டி எல்லோ கலர் கொடி ரோஜா. ஸோ இந்த ரோஸ் மட்டும் அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ தரமான ஒரு செடியாக கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில், அஃபோர்டபுள் ப்ரைஸில், யாருமே கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸில் இவ்வளோ புஷ்ஷியான பிளான்ஸை கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். 3 பிளான்ட் புக் ஆகிடுச்சு. இன்னும் 3 பிளான்ட் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபுல்லாகவே நான் வந்து வெளியில் போயிட்டேன் அப்படிங்கிறதுனால ரிப்ளைவே கொடுக்கல. நிறைய பேர் நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணியிருந்தேன், குரூப்லேயும் அப்டேட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஸோ நானே வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக போயிருந்ததுனால பிளான்ஸை எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருந்தேன். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ஒர்க்கர்ஸும் வந்து இன்றைக்கி லீவு, அதனால தான். ஸோ சாரி. மார்னிங் இருந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக உங்களுக்கு 10 AMலேருந்து 5 PM வரைக்கும் ரெகுலராக டெய்லியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 AMலேருந்து 5 PM வரைக்கும் ரிப்ளை வரும். ஸோ மெசேஜ் போட்டுட்டு எந்த பிளான்ட் வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு வெயிட் பண்ணுங்கள். எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸில் வேணுமா, ப்ரொஃபஷ்னலில் வேணுமாங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு ரிப்ளை இல்லை. எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத சொல்லிவிட்டு ஜிபே நம்பர் சென்ட் பண்ணிவிடுவாங்க. நீ பேமெண்ட் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ நிறைய பேர் ரிப்பீட்டடாக கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ அப்படி கால் பண்ணிகிட்டே இருந்தால் நாங்கள் வந்து வாட்ஸ்அப் மெசேஜஸ் யார் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்களோ அவங்கள தான் பார்ப்போம். அதாவது கீழே இருந்து தான் மெசேஜ் பார்ப்போம். ஸோ நீங்கள் ரிப்பீட்டடாக காலோ மெசேஜோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட மெசேஜஸ் மேலே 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 போயிடும். ஸோ அதனால் 2 டேஸ் ஆனாலும் ரிப்ளை வராது. அதனால் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்க்குறது ஒரு சூப்பரான பிங்க் கலர் ரோஸு. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து முட்டை முட்டையாக பூக்குதுங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதே மாதிரி தான் ஒயிட் ரோஸும் வந்து முட்டை முட்டையாக பூக்கும். நல்ல வாசம் இருக்குது. கண்டிப்பாக இந்த பிளான்ட்ஸ்லாம் வந்து மறுபடியும் ஸ்டாக் கொண்டு வர முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அழகாக வந்து இந்த மாதிரி முட்டை முட்டையாக பூக்கிற ஒரு பிங்க் கலர் ரோஸ் இருக்குது. அதே ஷேப்பில் பூக்கிற ஒயிட் கலர் ரோஸ் ஒன்று இருக்குது. நான் ஷார்ட்ஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மார்னிங் இது ஃப்ளவர் ப்ளூம் ஆயிருந்தப்போ வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ அந்த வீடியோ இருக்குது, ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட்ஸ்லாம் இப்போ அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா அந்த கிரிக்கிரி ரோஸ்லேயே கொஞ்சம் பெருசாக பூக்கிற வெரைட்டி 2 பிளான்ட்டாக கொண்டு வந்திருக்கேன். சூப்பராக 14 இன்ச் பாட்டில் இருக்குது. செம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா 2 பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஃபைனலாக நம்ம பார்க்குறது அழகான பன்னீர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா அராபிக் பன்னீர் ரோஜா. நல்லா டெய்லி டெய்லி உங்களுக்கு வந்து 10 ஃப்ளவராவது கொடுக்கும் இப்போ இருக்கிற பிளான்ட்லேயே. ஸோ இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா அராபிக் பன்னீர் ரோஸு நிறைய மெடிசன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான வெரைட்டி. 2 பிளான்ட் அவைலபிள் இருக்குது. சூப்பராக புஷ்ஷியாக இருக்குது பிளான்ட்ஸு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.